Robo Shankar இறந்து போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே பிளான் பண்ணி உயில் எழுதி வச்சிருக்காராம். அந்த உயிலை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரு நடிகன் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு சரியான வாய்ப்பு வரும் அப்படின்னு காத்திருந்து அதுக்காக ப்ரூஃப் பண்ணி தன்னுடைய காமெடி சென்ஸ் எல்லாத்தையும் மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு சிரிக்க வச்சவர் தான் Robo Shankar. ஏன்னா அவர் வந்த டைம்ல வடிவேலு அவர்கள் இல்ல, கவுண்டமணி அவர்கள் இல்ல, விவேக் அவர்களும் பெருசா இல்ல. இவருக்குன்னு ஒரு ஸ்கோப் கிடைச்சது, ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. ஸோ பெர்ஃபார்ம்லாம் பெஸ்டா பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு அஞ்சு கோடி அளவுல சொத்து இருக்கு, பத்து கோடிக்கு மேல அசையும் சொத்து அசையா சொத்துன்னு இருக்கு அப்படின்ற மாதிரியான டாக் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அவருக்கு உயில் எழுதுறதுக்கான ஒரு டைம் இருந்துச்சு. இறந்து போறதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க சமயத்திலேயே உயிர் எழுதி வச்சிருந்தாராமா. மொத்தமா மூன்று பாகங்களா உயிலை பிரிச்சிருக்காங்க. பிரிச்சது மட்டும் இல்லைங்க, முதல் பாகத்தை தன்னுடைய மனைவிக்கு, வாழ்நாள் முழுவதும் தனக்காகவும் தன்னுடைய பேஷனுக்காகவும் தன்னுடைய அன்புக்காகவும் காத்திருந்த ஒரு நபர் தன்னை தேத்தி கொண்டு வந்தது, முன்னேற்றி கொண்டு வந்தது என்னுடைய மனைவி தான். ஸோ அவளுக்காக முதல் பங்கு. ரெண்டாவது பங்கு யாருக்கு தெரியுமா? என்னுடைய மகளுக்கும் மருமகனுக்கும். ஏன்னா அவங்க மட்டும்தான் என் உலகமாவே இருந்திருக்காங்க. என்னுடைய சொத்துல இருக்கக்கூடிய எல்லா பங்குகளுமே அவங்களுக்கு கொடுக்கறது தான் உரிமை. ஆனா என்னால முடிஞ்சது பாதியை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி அளவுல எழுதி வச்சிருக்காரு. அடுத்தது இப்ப ரோபோ சங்கருடைய மருமகன் ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காரு. அங்க இருக்க ஏழை பிள்ளைங்க படிக்கணும்ன்றதுக்காக அவங்களுக்காக பாதி பங்கையும் கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயம் அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. தனக்கு உடல்நல குறைவு ஏற்படும் போதே அவர் எழுதுனதா சொல்லப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா Robo Shankar இறந்தது ஒவ்வொருத்தர் மனதிலையுமே ஆழமான வலியை கொடுத்திருக்கு. அந்த வகையில ராமர் இருக்கார் இல்லையா, அவர் சொல்லியிருப்பாரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஒரு மனுஷனோட பாண்டிங் அப்படின்றது ரொம்ப வருஷமா என் கூடயே இருந்திருக்கு. ஒன்னா பயணிச்சிருக்கோம், ஒன்னா கஷ்டப்பட்டிருக்கோம், ஒன்னா ஓடி இருக்கோம், ஒன்னாவே நிறைய தேடல்களை கொண்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏதாவது உடல்நல பிரச்சனை வரும்போது நான் தேர்ந்து வந்துருவேன்னு சொல்லுவான். நாங்களுமே ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்டாலும் அவன் ஸ்ட்ராங்கா இருப்பான். அந்த ஒரு விஷயம் தான் இந்த வாட்டியும் எதிர்பார்த்தது. உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே கொஞ்சம் பார்த்துக்கலாம், எல்லாமே சரியாயிரும், சீக்கிரம் வந்துருவ அப்படின்னு நாங்க நம்பிக்கையை கொடுத்துட்டு இருந்தோம். அந்த நம்பிக்கையோட தான் அம்பி படத்துலையும் ஓடிட்டு இருந்தான். ஆனா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தது கூட எங்களுக்கு பெருசா தெரியல, வந்துருவான்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இல்லாம போனதை நினைச்சா வருத்தமா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.